thug life June 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போது. இன்னும் 4 நாட்கள் தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் kamalhaasan ரசிகர்களும், இன்னொரு பக்கம் maniratnam ரசிகர்களும், இன்னொரு பக்கம் சினிமாவை நேசிக்கக்கூடிய ரசிகர்களும், ரகுமான் ரசிகர்களும், சிம்பு ரசிகர்களும் எல்லாருமே இந்த படத்துக்காக ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருக்காங்க. படத்தோட ஆன்லைன் புக்கிங்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் 5ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷனாக இருக்க போது உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா ஆடியன்ஸும் இந்த படத்தை பார்க்கறது தயாராக இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவான சூழல் நிலவிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கர்நாடகா பிரச்சனை, கர்நாடகாவில் படம் ரிலீஸ் ஆக போகிறது இல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கமலும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்காரு. கடைசி நேரத்தில் யாராவது கன்வின்ஸ் பண்ணி மனம் மாறலாம், அல்லது kamal தன் பிடிவாதத்தால் தான் பேசியது சரிதான், அப்போ நான் மன்னிப்பு கேட்க தேவையில்லை அப்படிங்கிறத அப்படியே கன்டினியூ பண்ணலாம். அதன் விளைவாக படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கலாம். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா விக்டரி சினிமாஸ்னு கர்நாடகா சேர்ந்த வந்து ஒரு தியேட்டர் அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு தைரியமாக அறிவிச்சிருந்தாங்க. அது சொல்லி வச்ச மாதிரியே அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு சர்ச்சையும் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் இப்போது thug life படத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய இடியான செய்தி என்ன அப்படின்னா, இப்போ நமக்கே தெரியும் சில நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா இஷ்யூ போயிட்டுருக்கு. கொரோனா நோய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிருமிகள் வந்து பரவிட்டுருக்கு இந்தியாவில் அப்படின்னு தகவல் வந்துச்சு. ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மட்டும் 16 பேருக்கு இருக்குது அப்படின்னாங்க. ஸோ இப்போ 64 பேருக்கு கொரோனா வைரஸ் பரவி இருக்குது அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் விட அதிர வைக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் அதாவது நேற்று சேலத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இறந்தே போயிட்டாரு. இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுகாதாரத்துறை தயவு செஞ்சு நீங்கள் இனிமே மாஸ்க் போடுங்க அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கொரோனா தாக்கம் அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, கண் கூடவும் பார்க்க முடியுது. கவர்மெண்டே மாஸ்க் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது எந்த அளவுக்கு வந்து இஷ்யூ போயிட்டு இருக்குங்கிறத புரிய வைக்குது. ஆனாலும் இன்னும் 4 நாட்கள் இருக்குது thug life. So thug life 5ஆம் தேதி ரிலீஸ் ஆனாலும் கண்டினியூஸாக 2 வாரங்கள் ஓடினா தான் அவங்க எதிர்பார்த்த வசூலை பெற முடியும். இந்த நேரத்தில் கொரோனா வைரஸ் தாக்குதல் ஆரம்பமாயிட்டு இருக்கு. ஆரம்ப சுகாதார நிலையம் முதற்கொண்டு கவர்மெண்ட் முதற்கொண்டு எல்லாருமே மாஸ்க் போடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு சீரியஸாக இருக்குது. இது thug life படத்தோட ஓப்பனிங்கையும் அதன் பிறகான வசூலையும் பாதிக்குமா அப்படிங்கிற அச்சம் நிலவுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.